Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தை, இந்த உலகத்தில் எனக்காக யாருமே இல்லை, என்னை நினைக்க யாருமே இல்லை, என் வேதனையை சொல்லக்கூட எனக்கு எவருமே இல்லை. இந்த உலகத்தில் தனியாக இருப்பது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? தனியாக இருப்பது போல் என் மனம் உணர்கிறது. சாயப்பா என்று என்னிடம் வேதனைப்பட்டாயல்லவா? தன்னந்தனியே தவித்து கொண்டு இருக்கும் எனக்கு எப்பொழுது நல்வழி காட்டுவீர்கள் என்று வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? எனக்காக ஒரு துணையை கொடுக்க மாட்டீர்களா? அதுவும் என் மனதுக்கு பிடித்த துணையை எனக்கு கொடுக்க மாட்டீர்களா சாயப்பா? எனக்கென்று ஒரு உறவு, என்னுடைய அனைத்து வேதனையையும் சந்தோஷத்தையும் பகிர எனக்கு ஒரு துணை தரமாட்டீர்களா? காலம் முழுவதும் இப்படி தனிமையில்தான் நான் தத்தளிக்க வேண்டுமா என்று என்னிடம் வேதனைப்பட்டு கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? உனக்கான அன்பும் உனக்கான துணையும் வெகு நாட்களாக உன்னை நோட்டமிட்டு உன்னை பின்தொடர்ந்து வருகிறது. அது உனக்கு தான் தெரியவில்லை. அந்த அன்பு உண்மையான அன்பை வைத்துவிட்டு உன்னை ஒரு உறவு பின்தொடர்கிறது. வாழ்ந்தால் வாழ்க்கையை உன்னோடு தான் வாழ வேண்டும், இல்லையேல் எனக்கு வாழ்க்கை இல்லை என்று வெகு நாட்களாக பின்தொடர்ந்து வருகிறது. அன்பை வெளிப்படுத்தாமல் மனதிற்குள்ளேயே உன் மீது மிகுந்த பாசத்தை வைத்து கொண்டு உன்னை பின்தொடர்ந்து அனுதினமும் உன்னை கண்டு கொண்டு தான் இருக்கிறது. இதை நீதான் இன்னும் உணரவில்லை. ஒருவர் மீது ஒருவருக்கு அன்பு வருவது சாதாரண விஷயமில்லை குழந்தையே. எப்பொழுதும் அன்பையும் பாசத்தையும் விலை கொடுத்து வாங்க முடியாது. அப்படிப்பட்ட அன்பு இப்பொழுது வெகு நாட்களாக பின்தொடர்ந்து வருகிறது. இன்று உன் சாயப்பா சொல்வதை நீ கேட்டுக்கொண்டாய் அல்லவா? நாளை சற்று நீ கவனித்தால் அது உனக்கே புரிந்துவிடும். அதை நீ உணர்ந்த பிறகு நீ என்னிடம் சொல், அது உனக்கு தேவையா தேவையில்லையா என்று நீ என்னிடம் சொல். ஒன்றை மட்டும் சொல்கிறேன், இந்த அன்பு உனக்கு மிகவும் நிரந்தரமாக நிம்மதியாக உன் வாழ்க்கையில் ஒளியேற்றி வைக்கும் அந்த அன்பாக இருக்கும். நீ இதன் பிறகு யோசித்து நல்ல முடிவு எடு, அதுவே உனக்கு நல்ல முடிவு. எனவே நீ எடுக்க போற முடிவில்தான் உன் வாழ்க்கை உள்ளது. நீ நன்றாக யோசித்து நல்லபடியாக ஒரு முடிவு எடு. இது உனக்கேற்ற உறவுதான். நல்லபடியாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கொள். omsairam. நன்றி, வணக்கம்.